லைட்டாக உப்பு போட்டுக்குவோமா?
தோண்டு. ம், அவ்வளோதான்டா. போடு. பச்சைக்கு விட்டோம்ல வெங்காயம்.
ஆமாம்.
கொட்டு கொட்டு எல்லாத்தையும் குப்பரை கொட்டு கொட்டுறா. தக்காளி உப்பு போட்டு மச்சான். வறுத்து அரைச்ச மிளகா பொடி, மிளகா வறுத்து அரைச்ச சீரகம் சோம்பு போடு மச்சான். வறுத்து அரைச்ச சீரகம் சோம்பு எல்லாமே வறுத்து அரைச்ச மக்களே. இப்போ வறுத்து அரைச்ச பொரி அரிசி டைம் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டதுக்கப்புறம் பூண்டு வந்து நாலு பூண்டு வந்து நச்சு அது மேலே போட்டுக்குவோம்.
தாராப்ல கத்தியை போட்டு போட்டு கல்லு திடீர்னு விழுந்த அப்படி கரெக்டாக இருக்கே மாப்பிள்ள மேட்சா.
இல்லை நத்த கறி வேறு லெவல் மக்களே.
ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ரெண்டு மேட்ச் அண்ட் மேட்சாக இருக்குது.
இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நத்தக்கறி எடுத்து இப்படி அதில் கொஞ்சம் வச்சு கொஞ்சம் நூடுல்ஸ் அதில் அள்ளி அப்படி அடித்தோம்னா இருக்கு.
இந்தா. ம் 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 நல்லா இருக்கா?
வேற லெவல்.
சும்மா அருமையாக இருக்குது.
எதிர்பார்க்கவே இல்லை.